அவனை நிச்சயமா அரஸ்ட் பண்ணுவேன் பட் ஒன் திங் சின்ன சந்தேகம் ராமாயணத்துல இல்லீங்களா என்னுடைய கேஸ்ல ஸ்டேட் அவார்டா சென்ட்ரல் அவார்டானு குழப்பமா இருக்கு இதுல என்ன குழப்பம் முதல்ல பிடிங்க எந்த அவார்டாவது கிடைக்கும் நீங்க படிங்க சத்தம் போட்டு படிங்க நானும் கேக்குறேன் சரிங்க இது என்ன படிக்கிறது எனக்கு எல்லாம் மனப்பாட சொல்ற கேளுங்களேன் சொல்லுங்க மூக்கருவட்ட சூர்ப நகை அலங்கோலமாக ஓடி வந்து அண்ணன் என்ன அந்த காது சொன்னால் அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஆம்பளே அங்கே அவங்களோடு ஒரே ஒரு பொம்பளே அந்த கண்ணங்கருத்தவைய காது மூக்க கருத்தபய அண்ணன் தம்பி ரெண்டு பேரு ஆம்பளே அங்கே அவங்களோடு ஒரே ஒரு பொம்பளே இல்ல என்ன சொன்னா உடனே ராவணன் பக்கத்தில் இருந்த மாமன் மாரிச்சனை பார்த்து ஹலோ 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 மை டியர் அங்கு நீ அவசியம் போகணும் ஜங்கு ஹலோ மை டியர் அங்கு நீ அவசியம் போகணும் ஜங்கு அவளடும் நான் உருவன் கொளு நோ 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 அோல்டுமான்வன் கொு அந்த குட்டியின்னாலே கொள்ளு அவன் உன் பின்னாலே ராமன் வருவான் நீ ஆட்டங்காட்டி வெகு தூரம் ஆட்டங்காட்டி வெகு தூரம் ராமனை அழைத்து போகணும் அந்நேரம் நான் சின்னவனுக்கு டிமிக்கி கொடுப்பேன் அந்த சீதைய சிறையும் எடுப்பேன் நான் சின்னவனுக்கு டிமிக்கி கொடுப்பேன் அந்த சீதைய சிறையும் எடுப்பேன் அப்படின்னு சொன்னான் அதற்கு மாரியன் ஏற்கனவே ராமனிடம் உதவிபட்டு வந்தவன் இல்லையா என்ன சொன்னா சொன்ன உயிருக்கு எவனாய் இருப்பார் அதற்கு ராவணனாகப்பட்டவன் கோபாவேசத்தோடு ராமன் நம்புக்கு பயந்த நீடம் நம்பு பேசிடும் பேசும் அதற்கு வாரீச்சர் என்ன செய்தார் மேல்டுமானி டான்ஸ் பார்த்தால் ஒரு கிளான்ஸ் துள்ளி டான்ஸ் பார்த்தால் ஒரு மானை பார்த்த சீதை ராமனிடம் என்ன சொன்னார் அந்த மானை பாருங்கள் புதுசு இந்த மண்ணில் காணாத தினசு பாருங்கள் அந்த மானை பாருங்கள் புதுசு இந்த மண்ணில் காணாத தினுசு அது என் இந்த மண்ணில் என்று உடனே அந்த மானை கொண்டு ராமச்சந்திர மூர்த்தி போய் அதன் மேல் அம்பை போட லட்சுமணாபயம் லட்சுமணம் என்று கத்த அது ராமன் குரலாட்டம் இருக்க சீதை பதறி துடித்து லட்சுமணனை போகச் சொன்னான் லட்சுமணன் கோட்டை கிழித்தான் அண்ணி இதை தாண்டி வராதீர்கள் என்று சொல்லி போனார் லட்சுமணன் அந்த சமயம் பார்த்து யார் வந்தா சாமி சாமி என்று ஊரை ஏக்கின்ற அசாமியாய் ராவணன் மாறினான் சாமி சாமி என்று ஊரை ஏக்கின்ற அசாமியாய் ராவணன் மாறினான் தாடி சடை மூடி தந்து கமண்டலம் கொண்டு அவனும் நேரினார் தாடி சடை மூடி தந்து கமண்டலம் கொண்டு அவனும் நேரினான்